வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் பதினாறாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இன்று இலங்கையிலே பேசுபொருளாக இருக்கின்ற பல விடயங்கள் இன்றைய பத்திரிகைகளில் முக்கியத்துவமான இடத்தை பிடித்திருக்கிறது. கொழும்பு மாநகர சபையினுடைய ஆசனத்தில் யார் அமரப்போகிறார்கள் என்கின்ற விடயம் இன்றைய தினம் மிக விசேடமாக பார்க்கப்படுகின்ற விடயம். கிட்டத்தட்ட மாகாண சபை தேர்தலை அல்லது மாகாண சபையை ஒத்த அளவிலே அல்லது அதற்கு மேற்படியாக அல்லது பாராளுமன்றத்துக்கு அடுத்தபடியாக என்று பார்க்கின்ற அளவுக்கு இந்த கொழும்பு மாநகர சபை என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. அங்கு யார் ஆட்சி அமைப்பது என்கின்ற விடயம் இன்று உன்னிப்பாக அவதானிக்கப்படுகின்ற விடயம். பலரும் தங்களுடைய பல பரீட்சையை அங்கே காட்டக்கூடிய நிலைமை இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி, அதாவது தற்போது அரசில் இருக்கக்கூடியவர்கள், ஜனாதிபதி முதல் இறங்கி இதற்காக வேலை செய்திருந்தார்கள். குறிப்பாக இந்த ஆட்சியை நாமே கைப்பற்றுவோம் என தேசிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் அங்கே போட்டி போடுவதை அவதானிக்க முடிகிறது. பார்க்கலாம், நாளைய பத்திரிகைகளில் இது குறித்து நாங்கள் விரிவாக பார்த்துவிட முடியும். அதே நேரத்தில் வவுனியா பிரதேச சபை அல்லது வவுனியாவில் இருக்கக்கூடிய மாநகர சபைகள் தொடர்பான விடயங்கள் இன்றைய தினம் முக்கிய பார்வைக்கு வந்திருக்கிறது. அதாவது மிகவும் ஒரு சூசகமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்றே சொல்ல வேண்டும். இங்கே வடக்கிலே அல்லது யாழ்ப்பாணத்திலே எதிரெதிராக நின்றிருக்கக்கூடியவர்கள் அங்கே கைகோர்த்திருக்கிறார்கள். சைக்கிள் மற்றும் வீடு இந்த இரண்டு கட்சிகளும் அங்கே கைகோர்த்து நான்கு சபைகளை தன்வசப்படுத்தி இருக்கிற விடயங்கள் பார்க்க முடிகிறது. சிறுபான்மையினருடைய பலம் அங்கே நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் வவுனியா நகர சபையில் நாமே ஆட்சி அமைப்போம் என என்பிபி சொல்லிக் கொண்டிருக்கிறது. அவை தொடர்பாகவும் நாங்கள் பத்திரிகைகளிலே பார்க்க இருக்கிறோம். வலுப்பெற்றிருக்கின்ற எதிர்ப்பையும் அடுத்து யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்யக்கூடிய வால்கர் டாக் தொடர்பான ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக அங்கே வடக்குக்கு செல்லக்கூடாது என்கின்ற ஒரு முக்கியமான ஒரு கண்காணிப்பு அவருக்கு இருந்திருந்தது. சில தடுப்புகள் இருந்திருந்தது. அதை தாண்டி அவருடைய விஜயம் இருக்க போகிறது. வெளிநாடு அல்லது ஜேர்மன் சென்று சென்றிருக்கக்கூடிய ஜனாதிபதி அங்கே மக்களை தன்வசப்படுத்தி இருக்கிறார். மக்களுடைய வரவேற்பை அவர் பெற்றிருக்கிறார். அங்கே பலரோடும் பேசியிருக்கிறார். அவை குறித்தும் செய்திகளிலே பார்க்க முடிகிறது. முப்பத்தைந்து ஆண்டுகளின் பின்னர் பலாலி ராஜேஸ்வரி ஆலயத்திலே தினசரி வழிபட அனுமதி கிடைத்திருக்கிறது. அந்த அனுமதிகள் தொடர்பாகவும் விரிவாக பார்க்க இருக்கிறோம். மேலும் பல முக்கிய செய்திகள் இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கிறது. அவற்றையும் இன்றைய தினம் பார்த்து நாங்கள் விடைபெறலாம் என நினைக்கிறேன். அந்த வகையிலே முதலிலே உதயன் பத்திரிகை தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது வலி வடக்கை இராணுவம் ஆக்கிரமித்து முப்பத்தைந்து ஆண்டுகள், இரண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கர் காணிகள் தற்போதும் இராணுவத்திடம், ஐம்பது வீத காணிகளிலே விவசாயம் மற்றும் பண்ணைகள், பத்து வீத காணிகளிலே வியாபார செயற்பாடுகள், பாதுகாப்பு போர்வையிலே வளங்கள் கபலீகரம் என்பதாக அங்கே அந்த செய்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
வலிகாமம் வடக்கிலிருந்து தமிழ் மக்கள் வெளியேற்றப்பட்டு இன்றுடன் முப்பத்தைந்து ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் இன்னமும் அந்த மக்கள் முழுமையாக மீள குடியமர்த்தப்படாதுள்ளனர். போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு பதினாறு ஆண்டுகள் கடந்துள்ள போதும் அவர்களின் காணிகள் உயர் பாதுகாப்பு வலயம் என்கின்ற போர்வையிலே இன்னமும் இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்டு அவற்றின் பயன்களை இராணுவமே அனுபவித்து வருகிறது என்று அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இராணுவம் என்றவுடன் இராணுவத்தினுடைய அடித்தளத்தில் இருக்கக்கூடியவர்கள் இதற்காக உழைப்பார்கள், மேல்தட்டில் இருக்கக்கூடியவர்கள் அதனை அனுபவிப்பார்கள் என்பதே சாதாரணமான அனைவருக்கும் எண்ணக்கூடிய ஒரு விடயம். அதே நேரத்தில் எண்பத்தெட்டு பேருடைய சொத்துக்கள் முடக்கம் தொடர்பான விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. திட்டமிட்ட குற்றங்கள் மற்றும் நிதி மோசடிகளில் ஈடுபட்ட எண்பத்தெட்டு பேரின் சொத்துக்கள் முடக்கப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. வவுனியா உள்ளூராட்சி சபைகளிலே ஆட்சி அமைப்பதிலே இணக்கம், தமிழ் கட்சிகள் இணைந்து வியூகம் என்பதான செய்திகள் பார்க்க முடிகிறது. வவுனியாவில் உள்ள நான்கு உள்ளூராட்சி சபைகளிலே ஆட்சி அமைப்பது தொடர்பிலே தமிழ் கட்சிகளிடையே பொது இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. வவுனியா மாநகர சபையிலே ஆட்சி அமைப்பது யார், தமிழ் தேசிய கட்சிகளுக்கு சாதகம் என்பதாகவும் செய்திகளை பார்க்க முடிகிறது. வவுனியா நகர சபையிலே ஆட்சி தேசிய மக்கள் சக்தி நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். கொழும்பு மாநகர சபையிலே இன்று பெரும் பல பரீட்சை என்கின்ற விடயங்களும் உதயன் பத்திரிகையின் முன்பக்கத்தில் மிக முக்கியமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தேசிய மட்ட கோலூன்றி பாய்தல் யாழ்ப்பாண கல்லூரி மாணவிகள் சாதனை படைத்திருக்கிறார்கள். தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை அவர்கள் வென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவருடைய பாடசாலை ஆசிரியர்கள், அவர்களை பயிற்றுவித்தவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றோம். பணி பகிஷ்கரிப்புக்கு தயாராகும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்கின்ற ஒரு தலைப்போடு செய்தி பார்க்க முடிகிறது. பலாலி கிழக்கில் உள்ள ராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திலே பொதுமக்கள் வழிபட அனுமதி என்கின்ற விடயங்களும், மிகைப்படுத்தப்படும் வெளிநாட்டு ஒதுக்கீடு தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு சஞ்சிகை ஒரு சஞ்சிகையில் இருந்து அந்த தகவல் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ரெண்டா இருநூற்றி இருபது கிலோ கஞ்சா வடமராட்சியிலே மீட்கப்பட்ட விடயம். அதே நேரத்திலே முச்சந்தி முள்ளுடைய கருத்து பதிவாகி இருக்கிறது. அவியல் பிடிச்ச இடத்துல குசாலா இருக்கினம் சனமெல்லாம் நடுத்தெருவில் அந்தரப்படினம் என இந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக தம்பசம் வைத்திருக்கக்கூடிய காணிகள் தொடர்பாகவும் அந்த காணிகளுக்குரிய மக்கள் தொடர்பாகவும் முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தி கொடுக்கப்பட்டிருப்பது ஊழல் விசாரணையை தடுக்க இனவாதம் தூண்டப்படுகிறது, தமிழ் மக்களுமே நம்புகின்றனர், ஜெர்மனியிலே ஜனாதிபதி அனுர தெரிவித்திருக்கிறார். கடந்த ஜனாதிபதிகள் பதவியில் இருந்திருக்கக்கூடியவர்கள் தமிழர்களை ஒரு பொருட்டாகவே எண்ணாத நிலையிலே பல முக்கியமான இடங்களிலே இவ்வாறு தமிழ் மக்களை இழுத்தவர் பேசியிருக்கக்கூடிய விடயம் ஒரு துளி நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. இஸ்ரேல் ஈரான் மாறி மாறி குண்டுவீச்சு அமைதியை ஏற்படுத்துவேன் என ட்ரம்ப் தெரிவித்திருக்கிற விடயம். சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளின் பின்னர் பலாலி ராஜேஸ்வரி ஆலயத்தை தினசரி வழிபட அனுமதி கூட வழங்கப்பட்டிருக்கிறது. பண்டிதர் பரந்தாமரின் இறுதி கிரிக்கை இன்று என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது.
தாயகத்தின் முதுபெரும் கலை இலக்கிய படைப்பாளி பண்டிதர் வி பரந்தாமர், அவருக்கு வயது எண்பத்து மூன்று. நேற்றைய தினம் பருத்தித்துறை புலோலியிலே அவர் காலமாகி இருக்கிறார். குடத்தனையில் வாள்வெட்டு நால்வர் படுகாயம் என்கிற விடயங்களும், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் அரச வாக்குறுதி கிடப்பில் கருதினால் குற்றம் சாட்டியிருக்கிறார். பலாலி கிழக்கு பகுதியிலே விரைவில் மீள குடியேற்றம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனா ஜனாதிபதியினுடைய ஜெர்மன் விஜயம் சந்திப்புகளை வெளிப்படுத்த வேண்டும், ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை என்கின்ற விடயங்களும், நான்கு சபைகளுக்கு ஆட்சி வவுனியாவில் உடன்பாடு, முன்னாள் அமைச்சர் தயா கமகேயின் மூன்று நிறுவனங்கள் ஏலத்தில் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது முன்னாள் அமைச்சர் தயா கமகேக்கு சொந்தமாக கூறப்படுகின்ற மூன்று நிறுவனங்களை பகிரங்க ஏலத்தில் விற்பனை செய்யுமாறு கொழும்பு வணிக மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே மிக பலம் வாய்ந்த குடும்பமாக அந்த குடும்பம் இருந்திருந்தது. அவருடைய மனைவி கூட ஒரு காலத்திலே பிரதி அமைச்சராக இருந்திருக்கிறார் கடந்த ஆட்சி காலங்களிலே. இப்பொழுது அவர்களுடைய நிறுவனம் இவ்வாறு ஏலத்துக்கு வந்திருக்கிறது. தினக்குரல் பத்திரிகை தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது வலுப்பெற்ற எதிர்ப்பை அடுத்து வோல்கர் யாழ் விஜயம் என்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இறுதி நேரத்திலே நிகழ்ச்சி நிரலில் உள்வாங்கப்பட்டதாகவும் திருமலை மற்றும் கண்டிக்கும் விஜயம் செய்வார், முள்ளிவாய்க்கால் விஜயம் உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் எதிரிகள், வவுனியாவில் நண்பர்கள், வீடு சைக்கிள் சங்கு சங்கமம் என்பதான செய்தி. பொது மன்னிப்பு வழங்கிய முப்பத்தேழு பேர் இன்னமும் சிறையில், பதிலாக மாற்று கைதிகள் விடுதலை என்கின்ற ஒரு விடயம் வெளிக்கொணரப்பட்டிருக்கிறது. இலங்கையை வந்தடைந்த கீதா கோபிநாத் தொடர்பான ஒரு செய்தியும் தரப்பட்டிருக்கிறது. இலங்கை மிகைப்படுத்தப்பட்ட வெளிநாட்டு ஒதுக்கீடு தவறு, வெளி அங்கு நாங்கள் ஏற்கனவே பார்த்தது போல ஒரு வெளிநாட்டு சஞ்சிகையில் இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேல் ஈரான் போர், இரண்டு இளைஞர்கள் காயம் என்கின்ற விடயங்களும், புலம்பெயர் இளைஞர்களுடன் எட்டப்பட்ட இணக்கப்பாடு என்ன, ஜனாதிபதி வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற விடயங்களும், பொலிகண்டி பகுதியிலே இருநூற்றி இருபது கிலோ கஞ்சா மீட்கப்பட்டிருக்கிறது, புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. கைது பட்டியல் வரிசையில் நான் கமன்பில தெரிவித்திருக்கிறார். எலிக்காய்ச்சல் பரவல் தீவிரம், பொதுமக்களுக்கு எச்சரிக்கை என்கின்ற விடயங்களும், வடக்கு மாகாணத்துக்கு சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. அதாவது புத்தளம் முதல் மன்னார் காங்கேசன்துறை வழியாக முல்லைத்தீவு வரையான கடற்கரையோர பகுதிகளுக்கு இவ்வாறு சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. எனவே கடல் தொழில் சார்ந்த செயல்கள் செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் இது குறித்து அவதானமாக இருக்க வேண்டும். ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது வவுனியா உள்ளூராட்சி சபைகள் சிறுபான்மையின கட்சிகளிடையே ஆட்சி அமைக்க பொது இணக்கம் என்பதும், ஏனைய செய்திகள் அதிகமாக நாங்கள் பார்த்த செய்திகளாகவே அமைய பெற்றிருக்கின்றன. நகைக்காக மூதாட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கை பெண்ணும் அவருடைய மகனும் தமிழ்நாட்டில் கைதாகி இருக்கிறார்கள். அதாவது தமிழ்நாட்டின் பரமக்குடியிலே ஞான சௌந்தரி என்று சொல்லப்படக்கூடிய தொன்னூற்றி ரெண்டு வயதுடைய மூதாட்டி கரூரில் வசித்து வருகின்ற நிலையில் இலங்கையைச் சேர்ந்த அன்னலட்சுமி, அவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயது, அவர் அவரை கொன்றதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது.
மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடர் இன்று ஆரம்பம் என்கின்ற விடயங்களும் இலங்கையின் வெளிநாட்டு கையிருப்பில் நூற்று நாற்பது கோடி டாலர் மிகைப்படுத்தல் ஆய்விலே வெளிப்படுத்தப்பட்டது தகவல் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. மேலும் காலை முரசு பத்திரிகையிலே நாட்டை கட்டியெழுப்ப சகலரும் முன்வாருங்கள், ஜெர்மனியில் உள்ள இலங்கை பிரஜைகளிடம் ஜனாதிபதி வேண்டுகோள் என்பதான செய்தி. அதே நேரத்திலே யாழ் பலாலி உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள ராஜேஸ்வரி அம்மனை தினமும் வழிபட அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்த விடயங்களும் முக்கியமான செய்திகளாக தந்திருக்கு தரப்பட்டிருக்கின்றன. ஏனைய செய்திகள் நாங்கள் ஏற்கனவே ஏனைய பத்திரிகைகளில் பார்த்த செய்திகளாக அமைய பெற்றிருக்கின்றன. நாளாந்தம் உதயன் விளம்பரி தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டியன் நடிகர் திரு சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.